அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான டேஸ்டியான அதிரசம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனையோ விதமான ஸ்வீட்டுகள்லாம் வந்துருச்சு. ஆனால் இந்த அதிரசத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைங்க. தீபாவளின்னு சொன்னாலே அதிரசம்தான். 2 கிலோ பச்சரிசிக்கு நான் காப்படி குறைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு 1 கிலோ வெல்லம் போதுமானது. நீங்கள் 2 கிலோ பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு 1.25 கிலோ வெல்லம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு அரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 2 மணி நேரம் கழித்து அரிசியை நல்லா களைஞ்சு ஒரு துணியில் வடிகட்டிக்கோங்க. ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிட்டிங்கன்னா தண்ணியே இருக்காது. உணரெல்லாம் போட வேணாம். நல்லா தண்ணி மட்டும் கீழே இறங்குனாலே போதும். நீங்கள் அரிசி கொஞ்சமாக போட்டிருந்தீங்கன்னா அதை மிக்சியிலே அடித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரைஸ் மில்லில் இடிக்கிற மிஷின்னு இருக்கும். அதை இடியாப்பத்துக்குன்னு சொல்லி அரைச்சிட்டு வந்துருங்க. அப்போ தான் அவங்க நைஸாக இடித்து கொடுப்பாங்க. நாம் அதிரச மாவு இடிச்சிட்டு வந்த உடனேயே நம்ம பாவுக்கு ரெடி பண்ணிடணும். அதிரசத்துக்கு பாவு காய்ச்சறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக நீங்கள் பயந்துடாதீங்க, ரொம்ப ஈஸி தான். வெல்லத்தை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தட்டி வச்ச வெல்லத்தை அதோட சேர்த்துருங்க. அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிக்கும், அடியும் பிடிக்காது. பாவு காய்ச்சும் போது மட்டும் அடுப்புக்கிட்டேயே தான் இருக்கணும். நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அதிரசத்துக்கு சுக்கும் சேர்க்கலாம். உங்களுக்கு இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க. நான் ஏலக்காய் மட்டும் போடுறேன். ஏலக்காயை தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அடுப்பு ஃப்ளேமை கூட்டாதீங்க.
பாருங்கள், அதிரச பாவு நல்லா ரெடி ஆயிருச்சு. பார்க்கையிலே தெரியுது. இப்படியே நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் தட்டில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நாம் கம்பி பதம் தான் பார்க்க போகிறோம். கம்பி பதம் பார்க்கறதுக்கு தட்டில் கொஞ்சம் தண்ணி விட்டாச்சு. இப்போ அதில் 2 சொட்டு எடுத்து விடுங்க.
கம்பி பதம் அப்படிங்கிறது இதுதான். பாருங்கள் எப்படி உருண்டு வருதுன்னு சொல்லி. இதுதான். இதுக்கு மேலே நம்ம அடுப்பில் இதை வச்சுக்க தேவையில்லை, ஆஃப் பண்ணிடலாம். நல்லா உருண்டு திரண்டு வரணும். இந்த ஸ்டேஜ் போதுமானது. பாருங்கள்,
நீங்கள் அந்த தண்ணியிலேருந்து இந்த பாவை தொடும்போது அல்வா பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், பாவு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இனி இறக்கிடலாம். பாவை நம்ம மாவோட சேர்த்துடலாம். மாவோட ஈரப்பதம் போகிறதுக்கு முன்னாலேயே நம்ம பாவை காய்ச்சிட்டோம். இப்போ நாம் காய்ச்சிய பாவை சுட சுட அந்த மாவோட சேர்த்துடலாம். ஏலக்காயும் சேர்த்தாச்சு. பாவையும் மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கூட கட்டி விழுக்கக்கூடாது. சூட்டோடையே நல்லா கிளறுங்க. ஈரமான மாவோட நல்ல சூடான பாவை சேர்த்துருக்கோம். அப்படி சேர்க்க போகும்போது நல்ல புளிப்புத்தன்மை கிடைக்கும். அப்போ தான் மாவு நல்லா இலக்கமாக கிடைக்கும். நம்ம மாவை மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். 3 நாள் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுக்க போகும்போது நமக்கு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ தேவையான பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இது ஒரு துணியை வச்சு வேடு கட்டி வச்சுக்கலாம். ஒரு 3 நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருவோம். இப்போ 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நல்லா செட் ஆயிடுச்சு மாவு. பாருங்கள், கெட்டி பதமாக வந்திருக்கு. நமக்கு நல்லா போடுற பக்குவத்துக்கு மாவு வந்திருக்கு.
நல்ல சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு எவ்வளோ பெருசாக வேணும்னாலும் நம்ம உருட்டிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு அதிரசத்தை போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் 4 நாளாக போட்டு எடுங்க. அதிரசம் ரொம்ப வேகமாகவே வெந்துடும். அதிரசத்தில் நடுவில் ஓட்டை வேணும்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா சும்மாவே தட்டி போட்டுக்கலாம்.
அதிரசத்தை நீங்கள் போட்டு எடுக்கும்போது அமுக்கி விட வேண்டிய அவசியமே இல்லை. எண்ணெய் வடிகட்டுற சல்லடையில் எடுத்து வச்சாலே எண்ணெய் பூரா கீழே இறங்கிரும்.
நீங்கள் அதிரசத்துக்கு உருட்டி தட்டி போடும்போது லேசாக எண்ணெய்க்கு பதிலாக நெய்யை நல்லா தொட்டு உருட்டிட்டு நீங்கள் தட்டி போடுங்க, நல்லா சுவையாக இருக்கும்.
இதுக்கு ஒன்று ஒன்றா தட்டி போட சிரமமாக இருந்துச்சுன்னா ஒரு ஒயிட் துணியில் 4 அதிரசத்தை தட்டி வச்சுக்கோங்க. ஒரே நேரத்தில் 4 அதிரசத்தை எடுத்து போடலாம். அதிரசம் ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது சாப்பிடணும் போல். வாங்க சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.